திருமங்கலம் ஃபார்முலா, அதுக்கு முன்னாடி அருத பழசான குவாட்ரு கோழி பிரியாணி, அதன் பிறகு லேட்டஸ்ட்டாக ஈரோடு கிழக்கு, இது மாதிரி எத்தனையோ ஃபார்முலாக்களை உருவாக்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதன் மூலமாக வெற்றியை சம்பாதிக்கக்கூடிய ஒரு கட்சி. அவங்க ஜெயிக்கிறதுல என்ன நமக்கு கவலை, சந்தோஷம்? எதுவுமே இல்லை. ஜெயிக்கிறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம். இது மாதிரியான ஒரு கட்சி ஒரு வெற்றி, அதை கொண்டாடுறாங்க. எப்படி தாண்டா அவங்களால அது முடியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னதான் இருந்தாலும் என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விக்கிரவாண்டியை ஒரு பக்கம் பார்ப்போமே. ஸோ விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தல் 10ஆம் தேதி எலெக்ஷன் நடந்தது. இப்போது அதற்கான எலெக்ஷன் ரிசல்ட்டும் வந்துருச்சு. ஓட்டு எண்ணிக்கையெல்லாம் முடிஞ்சது, ஒரு 20 சுற்று. ஸோ என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ என்னன்னு பார்க்கும் பொழுது அந்த தொகுதியில் கிட்டத்தட்ட வந்து 1.90, கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ஓட்டுன்னு வச்சுப்போமே, ரவுண்டாக 2 லட்சம் ஓட்டு பதிவானது வந்து 80, 82, 84% ஓட்டு பதிவாகியிருக்கு. இதில் 20 சுற்றுகளாக அந்த ஓட்டு வந்து எண்ணப்பட்டது. திமுகவுக்கு Anniyur Siva, அதன் பிறகு சி அன்புமணி, பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்க பாட்டாளி மக்கள் கட்சின்ற அடையாளத்தோடு நிற்கல, தேசிய ஜனநாயக கூட்டணி NDA அவங்களுடைய கூட்டணியில் அவங்க நின்னாங்க. ஸோ இதுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, அதாவது குறிப்பாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த ஒரு தேர்தல் அப்படின்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்றத நான் கண்டினியூஸாக சொல்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி. ஸோ அவங்க வந்து தொடர்ந்து களமாடக்கூடியவர்கள், அவங்களும் வந்து நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் ஒரு சதவீத வாக்கு வாங்கியிருக்காங்க. திமுக 1,18,000 ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க Anniyur Siva. ரெண்டாவது இடத்துல வந்து பாமக ஒரு 50,000 சில்லற ஓட்டு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாமகவை விட ஒரு 65,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் திமுக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதுதான் கல நிலவரம். கிட்டத்தட்ட பார்க்கும் பொழுது வந்து ஒரு 65,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் Anniyur Siva திமுக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து பாமக. ஸோ திமுக காரங்க ஜெயிச்சாங்க, பட்டாசு வெடிக்கிறாங்க, இனிப்பு கொடுக்குறாங்க, சரி ஓகே ஏதோ ஒன்றுடா அப்படின்னு ஏற்றுக்கலாம். இந்த ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி இந்த வெற்றியை கொண்டாடினாங்க. இவங்க யாரா, இவங்க எந்த அடிப்படையிலடா கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நாங்கள் இரண்டாம் இடத்தை பிடித்து விட்டோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. இது ரெண்டாவது இடத்த பிடிச்சிட்டீங்களா, எத்தனை பேர் ஓடுனீங்க, 2 பேர் அப்படின்ற மாதிரி 2 பேர் ஓடின இடத்துல நாங்கள் ரெண்டாவது இடம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அவங்களுடைய அந்த விஷயம். ஸோ ரெண்டாவது இடத்த பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பக்கம் கொண்டாடுறாங்க. சரி ரைட் போங்கடா அப்படின்னு சொல்லி அதையும் கூட ஏற்றுக்கலாம். இன்னொரு விஷயம் எதுக்காக அப்படின்னு பார்க்கும் பொழுது டெபாசிட்டை காப்பாற்றிக்கிட்டாங்களாம்மா. டெபாசிட் காப்பாற்றிக்கிட்டதுனால நாங்கள் டெபாசிட் வாங்கிட்டோம் அப்படின்ற சந்தோஷத்தில் 30,000 ஓட்டை என்னமோ டெபாசிட் இவங்க 50,000க்கு மேலே வாங்கிட்டாங்க அப்படின்றதுனால அதுவும் ஒரு சந்தோஷம். அதனால் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. 2016 அந்த தேர்தலே வந்து இப்போ நின்ன கேண்டிடேட் அப்பயே நின்று போல, அப்போ 40,000 ஓட்டு என்னமோ வாங்கியிருக்காங்க. இப்போ ஒரு 10,000 ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படின்ற சந்தோஷத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு பக்கம் இருக்காங்க. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த தேர்தல் அப்படின்றது முக்கியமான ஒரு தேர்தல் அப்படின்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வரலாற்றிலேயே அவங்க இடைத்தேர்தலில் நின்றதா சரித்திரமே கிடையாது. இடைத்தேர்தலை சந்தித்ததாக சரித்திரமே அவங்களுக்கு கிடையாது. எப்பவுமே வந்து இடைத்தேர்தலை அவங்க நிற்கவே மாட்டாங்க அப்படின்றது தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வரலாறு. ஸோ இப்போ ஏன்டா அவங்க நின்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தேவை ஏதாவது ஒரு யாராவது ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணால் அவங்க நிற்பாங்க. அதை பற்றிலாம் அவங்க கவலையப்பட மாட்டாங்க. ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அதை பற்றிலாம் பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபோதும் கவலைப்படாது. அவங்களுக்கு தேவை வைட்டமின், அந்த கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கும். ஸோ அந்த வகையில் வந்து என்டிஏ கூட்டணி பிஜேபி இருக்காங்க ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு. அதன் அடிப்படையில் அந்த தைரியத்தில் இவங்க இப்போ முதல் முறையாக வந்து இந்த இடைத்தேர்தலை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து நாங்கள் இரண்டாம் இடம் பிடிச்சி விட்டோம், இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணியிலே ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க. சரி ரைட், மூணாவது இடத்துல பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி வந்து 10,000 ஓட்டு ஏதோ வாங்கியிருக்காங்க. அவங்களும் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, போன தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தலில் வந்து நாங்கள் அதிகமாக தான் ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ திமுகவை தவிர்த்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேசாம தயவு செஞ்சு இதுமேட்டு வந்து இடைத்தேர்தலாம் வந்துச்சுன்னா ஏலம் விட்டுருங்க, எதுக்கு வந்து தேர்தலில் வச்சுக்கிட்டு எதுக்கு பணத்தை செலவு பண்ணிட்டு பேசாமல் நீங்கள் ஏலம் விட்டுருங்க, யார் அதிக தொகை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த தொகுதின்னு சொல்லி ஏலம் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. என்னப்பா இது சிறுபுலத்தனமாக இருக்குது, என்ன நடக்குன்னு தெரியாமையா வந்து அதிமுக இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சாங்க. இந்த திருமங்கலம் ஃபார்முலாவாகட்டும், அது மாதிரி ஈரோடு கிழக்கு ஃபார்முலாவாகட்டும், அறுத பழசான இந்த குவாட்ரு, கோழி பிரியாணி, இது எல்லாத்தையும் தாண்டிங்க திமுக வந்து ஜெயிக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, காசு கொடுத்தாங்க, பிரியாணி, பரிசு பொருட்கள், வேட்டி, சேலை, கொலுசு, டோக்கன், லொட்டு லொசுக்கு எல்லாத்தையுமே கொடுத்தாங்க. சரி ரைட், ஏதாவது ஒரு போக்கில் விட்டுறலாம், அதை கூட ஏதோ ஒரு பக்கத்தில் சரி போங்கடா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விதத்தில் அதை ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கஞ்சா கொடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் வருது. அதாவது இலசுகளுக்கு, இளைஞர்களுக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்காக கஞ்சா கொடுத்ததாகவும் ஒரு தகவல். இப்பேற்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள் தான் தமிழகத்தில் இருக்காங்க, தமிழகத்தை ஆண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்றது வேதனையான ஒரு விஷயமாக இருக்குங்க. இவங்க தான் வந்து கஞ்சா ஒழிக்க போகிறாங்களா, போதைப் பொருட்களை தடுத்து நிறுத்த போகிறாங்களா, இல்லை கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்த போகிறாங்களா? இதன் அடிப்படையில் இதை மையமாக வச்சு தான் இந்த கூலிப்படை, கொலை, கொள்ளை எல்லாமே நடக்குது. இதெல்லாம் இவங்க தடுக்க போகிறாங்களா அப்படின்றதும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் பொறுத்தவரையிலும் இந்த ஒரு செய்தி அப்படின்றது மிகவும் அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக தாங்க பார்க்கப்படுது. ஓகே, இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு கிளம்புறது நான் சதீஷ். பாய்.